சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருவெண்பா திருப்பெருந்துறையில் அருளியது. திருவருள் பெற்ற ஜீவன் முக்தர் செய்தியைக் கூறி திருவருளின் தன்மையை விளக்குவது இப்பகுதி.
வெய்ய வினை இரண்டும் வெந்து அகல மெய்யுருகே பொய்யும் பொடியாகாது என் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேன் உந்து செல்தி மறுவாது இருந்தேன் மனத்து.
நல்வினையும் தீவினையுமான பிறவியைத் தரும் கொடிய வினைகள் இரண்டும் வெந்து அவை இருந்த இந்த பொய்யான உடம்பும் பொடியாகவில்லை. ஏன் தெரியுமா? சிவந்த திருமேனி கொண்ட திருப்பெருந்துறைப் பெருமானை, தேன்போல இனிமை தரும் செந்நிறத் தீயானவனை என் சிந்தையுள் வைக்காமல் போய்விட்டேன்.
ஆர்க்கோ அரற்றுக்கோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பு அறிய ஆனந்தமால் ஏற்றும் அத்தல் பெரும் துறையான் தான் என்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்து.
தீர்க்க முடியாத ஆனந்த களிப்பை தருபவன் என் அப்பனாகிய திருப்பெருந்துறையான் தான் என்று எனக்கு யார் சொல்லி வழிகாட்டுவார்களோ அவர்களை வணங்கி ஆரவாரம் செய்வேனோ, அரற்றுவேனோ, ஆடுவேனோ, அவர் புகழ் பாடுவேனோ, அவரையே நினைத்து பார்ப்பேனோ? மேலான பரம்பொருளே, நான் என்ன செய்யப் போகிறேன்?
செய்த பிழை அறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையில் உயிர்ப்பு அறியேன் வையத்து இருந்து உறையுள் வேல்மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தால் பெருந்துறையில் மேயபிரான்.
நான் செய்த தவறுகளை அறிய மாட்டேன். அவன் திருவடிகளை வணங்கி நானாக கடைத்தேறும் வழியின் தோற்றத்தையும் அறியேன். திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய பெருமான் இவ்வுலகத்தில் உருவமேற்று வந்திருந்து உரைக்குள் வேலைச் செருகினாற் போல என் மனத்தில் திருவருள் ஞானத்தைக் கொடுத்தான்.
முன்னை வினை இரண்டும் வேரறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பு அறுக்கும் பேராளன் தென்னல் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து.
முந்திய பிறவிகளில் தேடி வைத்த நல்வினை தீவினை இரண்டையும் வேரோடும் களைந்து எனக்கு காட்சி தந்தான். அவனே இனிவரும் பிறப்பையும் போக்கும் பெருமை உடையான். தென்னவன் திருப்பெருந்துறையில் எழுந்தருளும் பெருங்கருணை உடையவன். இப்பிறப்பில் வரும் இறப்பென்ற துன்பம் தீர்க்கும் மருந்தும் அவனே ஆவான்.
அறையோ அறிவார்க்கு அனைத்து உலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால்கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமாள் பிரியாது இருந்து உறையும் என் நெஞ்சத்து இன்று.
இறைவன் எங்கிருக்கிறான் என அறிய விரும்புவோர்க்கு அறைகூவல் விடுக்கிறேன். எல்லா உலகங்களையும் படைத்த அந்தணனாகிய நான்முகனும் திருமாலும் தேடிக் காணாது மயங்கக் காரணமான இறைவன் திருப்பெருந்துறை செல்வன் என்றும் நீங்காது என் நெஞ்சையே கோயிலாகக் கொண்டு எழுந்தருளியிருக்கிறான்.
பித்து என்னை ஏற்றும் பிறப்பு அறுக்கும் பேச்சு அரிதாம் மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை அத்தல் பெருந்துறையால் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து.
என்னை பித்துக் கொள்ளச் செய்தான், என் பிறப்பை ஒழித்தான், பேசுதற்கரிய பேரின்பத்தை என் மனத்தில் உண்டாக்கினான். யார் தெரியுமா? என் தந்தை திருப்பெருந்துறை செல்வன். என்னை ஆண்டு கொண்டு திருவருட்பார்வையை என்மேல் செலுத்தியவன், பிறவி பிணிக்கு மருந்தானவன், அழியாத பேரின்ப வடிவினன், அவனே இத்தனையும் செய்தான்.
வாரா வழியருளி வந்து எனக்கு மாறு இன்றி ஆராமுதாய் அமைந்தன்றே சீரார் திருத்தென் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தல் பெருக்கும் ஒளியே.
சிறப்பு மிக்கதும் மங்களமானதும் தெற்கில் உள்ளதுமான திருப்பெருந்துறைப் பெருமான் என் மனத்தில் வேறு யாருக்கும் இடமின்றி எழுந்தருளியிருக்கும் ஒருவன், அவன் காட்டிய என்றும் பெருகும் ஞான ஒளி மீண்டும் பிறவியெடுத்து இவ்வுலகிற்கு வராமல் இருக்க வழி செய்து என் மனத்தில் நுழைந்து என்னுடைய குணம் செயல்களுக்கு மாறுபடாமல் எனக்கு உண்ண உண்ண தெவிட்டாத தெள்ளமுதாய் அமைந்தது.
யாவர்க்கும் மேலாம் அளவு இலாச் சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்று அறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமாள் மற்ற அறியேல் செய்யும் வகை.
இறைவனே, நீ யாவருக்கும் மேலான அளவற்ற புகழ் உடையவன். அத்தகைய நீ யாவருக்கும் கீழான அடியவனை யாவரும் இதுவரை பெற்றறியாத பேரின்பத்தில் இருத்தினாய். இதற்கு கைமாறாக நான் என்ன செய்ய முடியும்? ஒன்றையும் நான் அறியேனே.
மூவரும் முப்பத்து மூவரும் மற்று ஒழிந்த தேவரும் காணா சிவபெருமாள் மாயேறி வையகத்தே வந்து இழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும்.
பிரமன், திருமால், உருத்திரன் என்ற மூவரும் 30 முக்கோடி தேவர்களும் ஏனைய விண்ணுலக வாசிகளும் காண முடியாத சிவபெருமான் எனக்கு அருள் புரிவதற்காக ஒரு குதிரையின் மேலேறி கன்மபூமியாகிய இந்த உலகத்திற்கு வந்து குதிரையை விட்டு இறங்கி தன் திருவடிகளை இம்மண்ணில் வைத்தான். அந்த திருவடிகளை வணங்க என் உடம்பில் பேரானந்தம் பெருகி நிற்கிறது.
இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் கால் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாள மருந்து உருவாய் என் மனத்தே வந்து.
திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய பெருங்கருணை கடவுள் பிறவிப்பிணிக்கு மருந்தாகி என் மனத்துக்குள் வந்தான். அங்கேயே இடைவிடாமல் இருந்து என்னை ஆட்கொண்டான். என் மனமே, அவன் திருவடிகள் இரண்டையும் சிந்தித்தால் நீ வேண்டிக் கேட்ட எல்லாவற்றையும் தருவான்.
இன்பம் பெருக்கி இருள் அகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பு அறுத்து ஜோதியாய் அன்பு அமைத்து சீரார் பெரும் துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டால் உவந்து.
சீர்மிகுந்த திருப்பெருந்துறைச் செல்வன் என் மனத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கச் செய்தான். அறியாமை இருள் அகலச் செய்தான். எப்பொழுதும் என்னை பற்றாமல் துன்பத் தொடர்புகளை அறுத்தான். ஒளிவடிவாய் காட்சி தந்து என் அன்புக்கு பாத்திரமானான். என் மனத்தையே திருக்கயிலையாகக் கொண்டு மகிழ்ந்திருந்தான்.